ஜக்கம்மா வந்திருக்கா, ஜக்கம்மா வந்திருக்கா, ஜக்கம்மா வந்திருக்கா. எப்பா உள்ள உள்ளபடி சொல்ல நடக்க நடக்க பள்ளி பகவானே பகவானே ஆண்டியூர் ஆண்டர பகவானே. எப்பா ஊர்ல குறை இல்லாம சேமமா வாழ்ந்துட்டு அம்மாவை பிரார்த்தனை வானப்பா. ஜக்கம்மா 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 ஜக்கம்மா. ஏ புள்ளாண்டா வாடா.
ஆ ஆ மச்சான் வணக்கம் மச்சான்.
யாருக்குடா யாரு மச்சான்? நான் உனக்கு மச்சானா?
ஆமா.
போன ஆண்டே சொன்னேன், உன் நேரம் சரியா இல்லை, என்ன வாடா ஒரு தாயத்து போட்டு விடுறேன்.
ஆ ஆமா. ஆ
என்ன முக்கத்தோர் இருந்து உத்திரமேருக்கு போனேன்.
ஆமா. ஆமா.
போற வேலை ஆக்சிடென்ட், பல்லு போச்சு, கை போச்சு, கட்டின பொண்டாட்டி முக்கத்தாரில் விட்டுட்டேன்.
ஆ ஆ ஆமா. ஆமா. ஆமா.
சொன்னதை கேட்டியா?
இப்போ ஒப்பாடி ஒன்று புக்கத்துல இருந்து வச்சுன்னு வந்துக்கிறேன், இட்டுன்னு வந்துக்கிறேன்.
அது என்ன பண்றது, உன் கண்ட அந்த மாதிரி இருக்குது.
அது மாதிரியா?
ஆ சரி ஆமாண்டா, உங்க எஜமா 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 எங்கடா இருக்காரு?
ஆ இதோ உக்காந்துக்கிறாரு பேரு.
ஆ வணக்கம் ஐயா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வாங்க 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 வாங்க.
ஆ
என்ன இது நீண்ட நாளாம எங்க நான் எங்க ஊருக்கே வரவே இல்லை. என்ன ஆயிடுச்சு?
எதிர்காலம் நல்ல காலம் பார்த்துட்டு சொல்லலாம் வந்தது. நான் போறேன்டா. இது உட்காந்து ஒரு மரியாதை இல்லை வந்ததுக்கு.
ஆ கோப்படு கோப்படு.
வாங்க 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 வாங்க.
வா வா உக்கா உக்காரு.
மரியாதை இல்லை.
டேய் மடையா, ஏய் அவர் யாரு, எப்படியாப்பட்டவரு?
ஆமா ஆமா
ஏய் நம் நாட்டிலே நம்ம ஊரிலே நல்ல காலம் கெட்ட காலம் நன்மை நடக்க போறது எல்லாத்தையும் அனைத்தையும் சொல்றது அவர் தான்டா.
ஆமா. ஒருத்தன் அவன் வர்ற இருக்கு, ஏன்டா இப்படி சேர்ல உக்காந்துக்கிற?
ஏய்
மரியாதை கொடுத்தாவில யார் உன்னை உன்னை தள்ள அவன்
யாரு வாத்தா, யாரு வாத்தா, யாரு யாரு வாத்தா?
உன்னை தள்ள அவனை சொல்லிட்டு
மடையா உக்காரடா உக்காரடா.
சேர தட்டு போடுறா, சேர தட்டு போடுறா.
உக்காரு
எஜமான உட்கார சொல்லு.
உக்காரு வா உக்காரு.
எங்கோ நான் கீழே உட்காந்துமா?
ஆமா என்ன
எஜமாண்டோ
அப்ப நான் போறேன்டா உள்ள.
ஏய் ஒத்தி உக்காரு. இது ஒண்ணாவது உக்காரு.
ஆமாண்டா உக்கார உக்கார.
டேய் உள்ள போய் சொம்புல ஜலம் வா.
சொம்புலியா?
ஆ
ஜலம் கொண்டு வாடா ஐயாக்கு.
ஆ
தண்ணி தண்ணி
ஜலம் ஜலம் அது ஒண்ணுமே படிக்க தெரியாத சொல்லுவான் தண்ணின்னு.
நீ தண்ணினா அதை குடிச்சிட்டு ஊர்.
சீக்கிரம் புள்ளாண்டா. பரவாயில்ல, தப்பு இல்லாத புள்ளதான்.
சுத்தி
டேய் டேய்
அட கம்யூனிட்டியா,
என்ன
டேய், நான் என்ன கேட்டேன்?
உனக்கு வேற எதுவும் கடையில தண்ணி கொண்டு
இன்னும் தண்ணி எத்தனை சொன்ன? எத்தனை வந்துட்டா?
சொம்புல ஜலத்துட்டு வாடான்னா நீ கேனோட ஜப்பிச்சு வந்துக்கிற.
ஒன்பதுல எத்தனை வந்து சொன்னியா?
ஒன்பது இல்லடா, சொம்புல.
ஆ
சொம்புடா மடையா.
அதான் என் வாயில பூலா மாட்டுது. என்ன சொல்லிக்கிறேன்?
டேய் இருங்க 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 இருங்க, உட்கார உட்காருங்க.
டேய்
அது வாயில ஊய மாட்டுதாச்சா?
அதுக்கு என்ன நீ ஏன் தலையாண்ட அப்படி ஆட்டுறா?
அது முந்த சொன்னா நான் சொல்றதுக்கா?
வாண்டா, ஒரு வார்த்தை வார்த்தை போய் வந்துடும் பொழுது தண்ணி உள்ள வை.
ஆ இவன் எத்தனை சொல்றான், எத்தனை போய் வைக்க சொல்றான்.
ஆமா, உங்க எஜமா நேரத்தை பார்த்து சொல்லணும்.
ஆ
நேரத்தை பார்த்து சொல்லுங்க.
ஆமா ஆமா ஆமா.
என்ன ஆச்சு தெரியல. ரெண்டு வருஷமா அந்த கம்பெனிக்கு வந்தேன், உத வாங்குறது தான் அதிகமா இருக்குது.
கையை காட்டு, கையை நல்லா நீட்டுங்க.
ஆ
அம்மா ஜக்கம்மா தாயே, ஜக்கம்மா தாயே, எம்பெருமானே எம்பெருமானே பகவானே பகவானே. எப்பா இவர் எதிர்காலம் நல்ல காலம், இவர் வாழ்க்கையில இப்படி இருப்ப.
அது என்னத்துக்கு ஆட்டுற? ஆட்டின்னு கிடைக்கிறியா?
டேய் இதை ஆட்டினதான் ஜக்கம்மா வருவாடா.
ஓ அப்போ ஜக்கம்மா வருவாளா?
இருக்க போறதுல புக்கத்தார விட்டு வீட்டுக்கு போறதுல இல்லை.
ஜக்கம்மா வந்து என்ன பண்ணுவா?
ஜக்கம்மா வந்து
தடுப்பின் ஆடுவாளா?
ஜக்கம்மா ஜக்கம்மா ஆடு.
டேய், அவர் எப்படியா பட்டவர் அவரு?
இல்ல இல்ல நான் இரு நான் கிளம்புறேன்.
ஏய், உக்கார் உக்கார்.
அவன் அவன் ஒரு அவன் ஒரு மென்டல். அவன் அவன் சும்மா இருக்க மாட்டான்.
ஏய்
அவன்
நம்ம டைம்
லைன் இருக்குதே,
அவன் அவன் கம்முன்னு
யாரு? நான் மென்டல,
லைன் லைன் இருக்குது இல்ல,
நீ சும்மா இருக்க
நானா மென்டல, நானா மென்டல.
ஐயோ, நீ மென்டல் இல்ல, நான் தான் மென்டல்.
ஓ,
இல்ல இல்ல நான் கிளம்புறேன்.
ஏ வேணாம். ஏய் ஏய்,
நீங்க
ஏய், நாங்க தான் மாமா மச்சான் ஆச்சிரோம். உனக்கு என்ன நோவு இருக்குதா?
உனினாடா
யாரு நீ? நானும் மாமா மச்சானா?
எது வாய் அவனுக்கா சொல்றான், வாய்
ஆடா காவல்கார கம்யூனிட்டி நாய, நீ நானும் யார் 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 யார்?
சொல்ற தேவடியா பையா.
ஏய் போடா. வாருங்கள் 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 வாருங்கள்.
பின்னாடியே உட்காரு, கையை நீட்டுங்க. ஏய் கவலை, உங்க எஜமானுக்கு அவர் பிறந்த ராசி
ஆ ஆ வாந்தி பத்தி எப்போ வந்து பாரு. நல்ல காலம் நல்ல காலம் எப்போ வந்து பாரு.
டேய் டேய்
அது தினைக்கும் வரும்போது வந்துட்டு சொல்லும் பாத்துல
ஏன்டா
நல்ல காலம் எப்போ வந்து பார்க்க சொன்னேன் நானு.
வாந்தி பேரை
பாரு பாரு பாரு, வண்டியில வரும்போது எப்போ ஆக்சிடென்ட் ஆகும் பாரு.
ஏன்டா உனக்கு நாடா பாவம் பண்ண?
வண்டியில வரும்போது சீ வண்டியில வரும்போது பார்த்து வருவார பார்க்க சொன்ன.
பார்த்து வருவாரோ அப்படி விளக்கமா சொல்ற பல்லு பையா.
ஆ ஆ உக்காரு ஆ சொல் உக்காரு. என் வாயில் தான் நோய மாட்டேது. உக்காரு.
வாயில நுழையாது.
சீக்கிரம் உங்களை காலி பண்ணி
அது ஆட்டு, அது ஆட்டினாதான் தெரியும் பண்ணியா ஜக்கம்மா.
பாருங்கள் பாருங்கள்.
எந்த ஆட்டியா இதுடா பொருடா நைனா.
அது ஆட்டி நிக்கிறியா? ஆ ஆட்டு ஆட்டு.
ஜக்கம்மா தாயே, ஜக்கம்மா தாயே, ஜக்கம்மா ஜக்கம்மா தாயே. இவர் நேரம் காலங்களில் பிறந்த ராசிகளில் எப்படி இருப்பார்? பரவாயில்ல. டேய், உங்க எஜமா விருச்சிக ராசி, விருச்சிக ராசி.
ஆ பிரிசி பாரா?
டேய் புனாக்கே தேல்ரா தேள் தேள் மாதிரி கொட்டுவாரு.
என்ன என்ன அதை பிரிசிக்கு ராசி வந்தாங்க உங்களுக்கு?
ஏன்டா டேய், வெடிச்சுக்கான என்ன தெரியுமா?
ஆ எனக்கு ஓ
தேல்டா.
தேள் பாருங்கடா
தேளு தேள் ராசி அவரு.
ஓ ஆமாண்டோ.
ஆ ஐயோ, எவ்வளோ இப்போ ஏழுமா அப்படி தாங்கிறான்.
கொட்டிட்டு
யாரா கேட்டா? இல்ல நான் இருக்கோ போயிடுவா.
ஆ பாட நீ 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 பாரு நீ பாரு.
அணி இரு நீ கம்ப்யூட்டர் பிள்ளைகால
பாருங்க பாருங்கள்.
விருச்சிக ராசியில பிறந்தவர் எப்ப இவர் வா காலங்கள் நேரங்கள் எப்படி இருப்பார்? டேய் புள்ளண்டா, இவருக்கு மூணு மனைவி உண்டு.
ஆ சொல்லு. யாருக்கா?
இவருக்கு ஆமா, இவர் இவர் கை ரேகையில ஓடுது.
இவருக்கா? சத்தியமாவா?
நாமதேயா மூணு மணி பேரு.
ம் மூணு மனைவி ஒரே வீட்டுல கட்டுறாரு.
ம்
மூணு மணி ஒரே
இப்ப நான் சொல்லல, ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா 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 சொல்றா.
ஆ ஜக்கம்மா சொல்றா ஜக்கம்மா
அதுல எனக்கு ஒண்ணு சேர்த்தா பாறான்.
எதுல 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 எதுல
அதுல எதை எதை ஒண்ணு எதை ஒண்ணு எதடா எதடா சூத்த கீச்சுறாண்டி அம்மா.
ஏய்
எதுல ஒண்ணு சொல்லு போடு
அதுல எங்க எஜமா மூணு லட்சம் ஒண்ணு சேர்த்த நல்லதா பாக்க சொன்னேன்.
அப்படி சொல்றா தெளிவா.
ஐயோ தெளிவா சொல்லுங்க, நீங்க பாக்க போறியா அப்படியே?
எது கோவப்படுவ?
ஐயா உட்காருங்க, ஐயா உட்காருங்க. விருச்சக ராசி,
விருச்சிக ராசி,
விருச்சிக ராசி.
டேய்
விருச்சிக ராசி.
விருச்சிக ராசி உள்ளவருக்கு கையை காட்டுங்க. ஆமா, டேய் உங்க ஐயா பேர் என்னது?
ஊம்பி.
சரியா?
அது என்ன பேரு?
டேய்
மண்டலாசுரன்.
மண்ட கோளாரா
டேய் தீனி மண்டலேஸ்வரன், மண்டலத்தை ஆளும் ஈஸ்வரனுக்கு நிகரானவர்.
ஆ மண்டலேஸ்வரன்.
ஆ
ஆ உக்காரு, அவர் சொல்லு. நீ ஐயோ அடிக்கடி போயிச்சுன்னு போயிட்டு போறேன். நீ உக்காரு.
வாருங்கள் வாருங்கள் வாருங்கள்.
ஜக்கம்மா தாயே, ஜக்கம்மா தாயே.
நல்லா ஆட்டு, இந்த பூச்சி ஆட்டான்.
எந்த புச்சா
ஐ எனக்கு அது மாதிரி உனக்கு நான் ஆட்டின்னு கிடப்பேனேன்ற
ஓம்பு தரம் ஒண்ணு.
இதா இது வாங்கிக்கம்மா குழந்தா, இது இது
ஐயா
ஓ
எடுத்தாடுறா.
ஐயா பேர் என்னது? உங்க பேர் என்னது?
மண்டலேஸ்வரன்.
மண்டலேஸ்வரனுக்கு மண்டலேஸ்வரனுக்கு எப்ப மாங்கல்யம் எப்படி கூடி வரும்?
அவன் அடிக்கடி பைத்தியமா ஆயிடுறான்பா. கோளாறு அவன் சும்மா ஆச்சுன்னு கிடக்குறான். எவன் வந்தாலும்
என்ன
இங்க வா
என்னது அடிக்கடி நான் ஆயிடுவா?
சொல்ல விட மாட்டானுங்கடா. பக்கத்து ஊருக்கு போனா என் பொழப்ப பாப்பேன் எப்பா.
அச்சு நிக்கிற.
ஓ பைத்தியம் ஆயிடுவனா?
ஆ இருங்க இருங்க இருங்க.
ஆ
அப்ப நான் என்ன பைத்தியமோ?
நீ பைத்தியம் கிடையாது, நாங்க தான் நட்டுழு.
ஓ
ஆமாடா, நீதான் மாயிட்டுல, நீதான் பைத்தியம், நீதான் லூசு, எல்லாமே நீதான்.
டேய்
டேய்
அவன் மூஞ்சி அவனே பாத்தியா?
ஒருத்தன் மூஞ்ச பாடுற அப்படியாட்டே பண்ணி சுத்த நல்லா இருக்கு.
ஏய், என் மூஞ்சிக்கு என்ன அழகு?
ஐயோ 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 அம்மா, யாராச்சும் புது வீடு கட்டினா சொல்லுங்க, பொம்மை நாங்க வச்சுக்கிறோம்.
ஓ ஓ ஓ
ஏம்மா நான் போய் சவுக்கு குச்சி சொருவேன், எடுத்துன்னு வந்து சீவி அவர் சூத்துல ஒரு சொரு சொருவு
ஓ ஓ
ஆமா ஆமாண்டா, ஆமா.
எடுத்துன்னு போய் வீட்டுல சொருகணும்னா நல்லது நடக்கும். ஏம்மா
ஊருக்கு ஊருக்கா என்ன எல்லைக்கு எல்லைக்கா ஒரு குத்து ஒண்ணு சொருவியா காவலுக்கு வச்சுங்க.
ஆ ஆ
டேய்
இல்ல இல்ல எப்பா, நான் வேற ஊர் போய் என் பொழப்ப பாருங்க,
வர சொல்ல பேசி வர சொல்றேன்.
ஏய்
போற வேலைக்கு ஆகாது.
வாங்க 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 வாங்க, கோச்சுக்காதீங்க வாங்க.
நீ நம்ம விளையாடி கிடக்குற, அவன் நம்ம சிசிங் கிடக்குறான்.
டேய்
டேய் நல்ல நேரம் சுப ஓர போறதுக்குள்ள ஐயா எனக்கு ஐயாவுக்கு கேளுங்கடா.
ஆ
கையை காட்டுங்க.
உக்காருங்க நீங்க.
வாருங்கள்.
சொல்லுங்க சொல்லுங்க ஐயா.
டேய் ஐயா பேர் என்ன சொன்ன?
நல்ல நேரம்.
ஓ மண்டலேஸ்வரன்.
மண்டல மண்டல ஓசரேன்.
டேய் டேய் இந்த
மண்டேஸ்வரன்.
ஆ மண்டேஸ்வரன்.
மண்டலேஸ்வரன். மண்டலேஸ்வரன் ஆழத்தை பார்த்து எப்பா ஜக்கம்மா புண்ணியத்துல, ஜக்கம்மா புண்ணியத்துல மூணு மனை உண்டு.
மண்டிலே அடி அவனை, மண்டிலே அடி. ஆ
முதல் மல்றா ஜக்கம்மா சொல்றான், ஜக்கம்மா சொல்றா எப்பா.
உண்மை அதே
ரெண்டாவது மணி மாசமாக்குது.
நான் சொல்ல ஆண்டவா,
ஆ
அது
ஜக்கம்மா என் தாய் ஜக்கம்மா உரைக்கிறா.
நாடக ஆட்டம்னா அங்கதான் போய் வேலை செய்வான் போகுது.
கையை காட்டு.
ஆ
ரேகலை என்ன தேஞ்சு போய்க்குதா நல்லா இருக்குதா பாருங்க.
கையை காட்டுங்க. கையில நல்லதாகாது.
ஆ ஆ
அடுத்த சித்திரா மாசத்துக்குள்ள பன்னெண்டாவது படிப்பு.
ஆ
ஆத்து சித்திரமத்தை கூட பொட்டி ஆயிடுவானா பாரு.
டேய்
என்ன மலையனூர்ல கை தட்டுறானா பாருங்க.
எஜமா
ஐயோ, நான் பொட்டையா?
ஓ என்ன பின்னாடினா ஆம்பளையோ?
அப்ப நான் என்ன பொட்டையா?
அப்ப நான் என்ன பொட்டியா? நான் பொட்டியோ? நான் பொட்டியோ? நான் பொட்டியோ?
நானாச்சும் ஒரு தடவை தான் சொன்னேன், அந்த தெருவுல போய் பத்து தடவை சொல்லி நடக்கிறான்.
நான்
ஐயா எஜமா
ஓ
அவளை சொல்றாரு, எந்த திசையிலிருந்து நீங்க கட்டணும் சொல்ல முடியுமா?
ஆ
கேளு.
ஆமா,
வாங்க
உட்காருங்க உட்காருங்க.
மூணு சம்சாரம் சொன்னீங்களா?
ஆ கேளு. பிடி ஒரு பிடி.
அதுவும் ஒரு ஆள் எடுத்து சொல்லுங்க உனக்கு.
கையை நீட்டுங்க.
ஐயா கொஞ்சம் உக்காந்துக்கலாமா?
வேணாங்கய்யா, கேட்டுங்க.
ஆ
வடக்கு தெற்கு மேற்கு. வடக்குல வைரவ பகவான் உனக்கு கொல்றான்.
பைரவ எப்படியா என்ன பகவான்?
அப்பா நல்ல வார்த்தை சொல்லிக்கிறான் ஆளு.
பைரவ பகவான் கொல்றான்.
பைரவ பகவான் என்ன கொல்றான். ஆ ஆ
வடக்கு முடியுது. தெற்கு சைடு போனா என்ன கடன் வாங்குறான், தெத்தின்னு வரான்.
ஓ ஆ
அடா அடா, எங்க
வேண்டாம் தெற்கு சைடு.
தெற்கு சைடு.
பார்த்தாலும் வாங்கி வச்சிருப்பான் போது.
ஆ
மேற்கு சைடு வேண்டாம், வேண்டாம்.
மேற்கு சைடு வேண்டாம்.
கிழக்கே காலை
என்ன
ஓ
கதிரவன் உதயது.
கிழக்கு சைடு தான் காலையில சூரியன் உதிக்கிறான்.
ஆ
கிழக்கு சைடு,
நல்லது நல்லது.
ஆமாங்க.
கிழக்கு சைடு தான் இருக்குது.
ஆ
ஆமா ஐயா ஊர் என்னதுடா?
ஆ, ஊர் பேர் என்னம்மா?
ஐயோ, ஊம்பி பேர் சொல்ல அண்ணா.
டேய் வாயா.
ஐயா ஊர் பேர் சொல்லுங்க.
என் உயிர் பேரா?
உயிர் பேர், அவர் உயிர் பேர் இல்ல, அவருடைய ஊர் பேரு.
அடே டேய் என் சொந்த ஆ என்னோட சொந்த ஊர் பேர் என்ன தெரியுமா?
உங்க சொந்த ஊர் பேர் நாடத்துல இல்ல, உன் சொந்த ஊர் பேர் இல்லையா? ஆ
மேல் மருவத்தூர் அருகாமை உள்ள புலிக்கொரடு கிராமம்.
ஆ ராமையா புலிக்கோடை கிராமத்தை சேர்ந்த எப்பா புலிக்கோடை கிராமத்தை சேர்ந்த ஐயா உங்க ஒரிஜினல் பேர் என்னது?
ஓ ஓ
நாடகத்துல இல்ல, உங்க ஒரிஜினல் பேர் என்னது?
ஓ என்னோட பேரா சக்திவேல்.
அதான் ஊம்பி. என்ன?
ஓம்பியா?
ஆ
எவ்வளவு நல்ல பேர் வச்சுக்கிறாங்க எனக்கு சக்திவேல்ன்ட்டு.
அது யார் அது
அது நான் ஓம்பி.
அது அது மாயாஜாலம் பையன்.
அப்ப அவன் சொல்லிங்களே, அந்த மந்திரத்துல தான் வருதான் அது.
டேய் டேய் இங்க வா, இந்த மந்திர டப்பா விடு, வா மந்திர டப்பா விடு,
வாரியாச்சுண்டா ஸ்டக் நேட்ரா டபுள்
அது மந்திர டப்பா விடு. கொண்டா
எப்பா
ஆ ஆ
கை நீட்டுங்க. எப்பா மருத்தூர் அருகாமையில் உள்ள புலிக்குரடை கிராமத்தை சேர்ந்த சக்திவேலுக்கு மூணு மனைவி கிரக பலம் உண்டு.
ஓ ஓ ஓ மூணு மனைவி.
ஆமா, இப்ப ஒண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு.
ஏங்க? ஆ ஆ ஆ ஆ
என்ன இரண்டாவது மனைவி ஆறு மாசம் முழுவாம இருக்குது.
ஆறு மாசம் மனைவி.
அது உன் புண்ணியத்துல.
ஆ ஆ
ஆனா சித்திரை மாசத்துக்குள்ள மூணாவது மனைவிய மூணாவது மனைவி கல்யாணம் மன்னிப்ப.
மூணாவது மனைவி.
ஆமா, அப்புறம் மருவத்தூர் ஸ்டேஷன்ல மகளிர்ல கேஸ் கொடுத்து உள்ள இருப்பையப்பா, உள்ள இருப்பையப்பா, உள்ள.
ஆமா.
டேய் இங்க வா,
ஆ ஏன் உள்ள இருப்பாரு அவரு?
உங்க எஜமானுக்கு கிரக பலம் சரியில்லை.
தெரியல.
என்ன இங்க வா, நம்ம எங்க தான் இருக்கிறோம்?
ஆ சொல்லு, எங்க இருக்கிறான்?
நம்ம சூனாம்பேட்ல இருந்து இதுக்கு போறோமே.
ஆ எதுக்கு போறான்?
டேய் சூனாம்பேட்ல இருந்துடா முறிக்கேரி போற வழியில ஆலந்தூர் குப்பத்துல தான் இருக்கிறேன்.
ஆ ஆ முறுக்கேறி போற இல்ல? ஆமா.
என்ன கம்மியா ஒரு ஐம்பதாயிரம் வா, ஒரு தாயத்து ஒண்ணு போடுறேன்.
ஆ ஆ ஆ ஆ
தாயத்து நான் ஒண்ணு போடுறேன். நரி நரி மசு வச்சு தாயம் ஒண்ணு போடுறேன்.
ஆ
உங்க எஜமான கிரகப்பெல்லாம் ஒழியும்.
ஆ ஆ இட்னு எவ்வளோ?
என்ன கூட்டின்னு வரியா? கம்மியா ஐம்பதாயிரம்.
கம்மி ஐம்பதாயிரம்.
இல்லைன்னா ஜக்கம்மா கண்ணை கொடுத்துவாடா.
சரி, அது கம்மி ஐம்பதாயிரமா?
என்ன ம்
அது ஐம்பதாயிரம். எது எது சொல்றதுக்கா?
தாயம் ஒண்ணு போறேன் கம்மியா.
அந்த தாயத்து தம்மோண்டு போறதுக்கா?
ஆ இல்லைன்னா ஜக்கம்மா கண்ணை குத்துவாடா.
ஏன் நாங்களே நாங்க போட்டா என்ன ஆகும்?
எதா ஏன் ஏன்?
நாங்களே எடுத்து போட்டா வாங்கிட்டு வந்து நாங்களே போட்டுக்கிறோம் அந்த தாயத்தை.
சரி ஐயா நான் போயிட்டு வரட்டுமா?
ஏங்க வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். எனக்கு நல்ல காலம், என் நாட்டுக்கு நல்ல நேரம் அனைத்தும் சொன்னீங்க. உங்களுக்கு சட்ட சம்மதம் அணைக்க வேண்டும் அல்லவா?
அதான் ஐம்பதாயிரம்
ஐம்பதாயிரம் ரூபாயா?
ஓ அந்த ஐம்பதாயிரம் கேட்டீங்களா?
ஐம்பதாயிரம் கேக்குறாரு.
ஆமா,
ஐம்பதாயிரத்தி ஒரு ரூபாய் நான் தரேங்க. ஐம்பத்தி ரூபா. ஐம்பதாயிரத்தி ஒரு ரூபா.
ஐம்பத்தி ஓராயிரமா?
ஆ ஐம்பத்தி ஓராயிரம் தரேங்க.
உண்மையாலுமேவா? இங்க தருவீங்களா வீட்டுல தருவீங்களா?
சத்தியமா இங்கேயே கொடுக்குறேன்.
இங்கே கொடுக்குறீங்களா?
இங்கே இந்த நொடியிலே தரேன்.
இங்கே எப்படிங்க தருவீங்க?
எப்படி தெரியுமா?
எப்படியா?
இதை கொடுங்க.
ஐயோ ஏங்க இதுல நரி குட்டி நரி குட்டிக்குது, நரி குட்டி உள்ளக்குது.
இங்க ஆ ஆ நரி குட்டிக்குது.
என் காவல கீரி புள்ளக்கிறான் அவன் அந்த நெருக்குட்டி நல்லா பாத்துப்பான்.
ஆ
நான் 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 வில்லன் இருக்கிறேன் கூட.
நரி குட்டியா? டேய் அம்மாசி மல்லூர் போனோம், நரி குட்டி உள்ளக்குது, குட்டுற போற நரி குட்டி பத்து பத்தி உள்ளது.
ஆ ஆமா, ஆ நான் விட மாட்டேன்.
நானு ஐம்பத்தி ஓராயிரம் வாங்கிக்கிட்டு வரேன்.
ஆ ஆ சரி.
என்ன
ஐம்பத்தி ஓராயிரம்.
எனக்கு எத்தனை மனைவி? மூணு மனைவிகள் உண்டா?
ஐயா நான் சொல்லல, ஜக்கம்மா சொன்னா.
ஓ ஆ
ஜக்கம்மா, அந்த ஜக்கம்மா வந்து இப்போ எப்படி கக்கறான்னு பாக்குறியா?
ஆ ஆ எப்படியா?
எந்த ஜக்கம்மா? எந்த ஜக்கம்மா? எந்த ஜக்கம்மா?
ஓ கீழே போடு, கீழே போடு.
எந்த ஜக்கம்மா? எந்த ஜக்கம்மா? எந்த ஜக்கம்மா?
கீழே ஆ அப்படிதான் போடு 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 போடு.
என்ன ஊத்துக்கிச்சு?
எம்மா சட்டி வாங்குறதுக்கு கூட பைசா இல்லை போகுது.
ஜக்கம்மா வந்து எனக்கு மூணு பொண்டாட்டியா?
துண்டத்தை கட்டி வந்துட்டான்.
நான் சொல்ல ஜக்கம்மா ஜக்கம்மா சொல்லிச்சு.
ஓ ஆ ஆ ஆ ஆ ஆ வீட்ல பத்துங்கிறாரு.
தீவனா கூட்டம் எங்க எஜமானுக்கு நேரம் காலம் சரியில்லை, வீட்டுல போனா வீட்டுல பத்துங்கிறாரு, ஆட்டத்துக்கு வர மாட்டுறாரு.
ஆ
போய் பார்த்தா மதுராந்தத்துல குறிக்கார கும்பல் மாரி இருக்குது வீடு பார்த்தான்னு
அம்மா எனக்கு ஆப்பு வைக்கிறான்.
ஒரு
உன் காவலுக்காரன் சொன்னான்.
போடு போடு
தடுக்காத, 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 தடுக்காத.
வணங்குடு வணங்குடு வணங்குடு, அடிக்க மாட்டார், வணங்குடு.
வாடா,
ஒரு வாரம் மெடிக்கல் லீவு.
ஏய்
எங்க போற? எங்க போற? இங்க வா.
ஏய், இந்த கம்பெனி
இந்த கம்பெனி ஓனர் யாரு?
அது எந்த கம்யூனிட்டியோ, எந்த கம்யூனிட்டியோ இல்ல.
எந்த கம்யூனிட்டில? உன்ன மாதிரி கம்யூனிட்டி. நான் என்ன ஏன் தொடக்கிறா? ஏன் தொடக்கிறா?
உக்காருங்க.
மூணு எனக்கு மூணு பொண்டாட்டியா?
ஏன்பா நான் சொன்னேன், நான் சொல்லுங்க, ஜக்கம்மா வந்து உன் கைரேகைகளை சொல்றாங்க.
ஆ எந்த ஜக்கம்மா?
ஐயோ கம்முன்னு இருங்க.
அந்த ஜக்கம்மா சொல்லிச்சு.
பொட்டிக்காரன் ஒரு பொண்டாட்டி தான் லோல் போட்டுங்கிறான்.
ஆ
என்ன மிருதக்காரன் ஒன்று லோல் போட்டுங்கிறான்.
ஓ
அந்த பேட்டிக்கார நான் இல்லை, நான் இல்லை, நான் இல்லை, நான்
பொட்டிக்காரன் பாவம்
ஓ
சும்மா அட்ஜஸ்ட்மெண்ட்
பொண்டாட்டி தான் லோல் போட்டுங்கிறான்.
யார் இந்த பொட்டிக்காரு?
வாங்கிக்கிறேன்.
யாரு
இவரா?
நான்
இந்த கம்யூனிட்டி நான் வரத்தலன்றான் வரான் தெரியல பேக்
யாரு?
வீட்டு வீட்டு.
அவர் வரலன்னு வச்சுக்கியா?
ஏய் மடையா, அது போகட்டும்.
ஏய்
நான் யார், எப்படிப்பட்டவன், ஏன் வீரம் என்ன, ஏன் விவேகம் என்ன?
சொல்றா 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 சொல்றா
ஏய் ஏய் டேய்
இரு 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 இரு.
சொல்றா.
ஏய் சூத்த நாடுறான் ஆள.
ஓ
நீ யாருன்னு கேட்டீங்க பத்தியா?
ஆமாடா, கடா பண்ணா
இப்போ ஒரு வேலை பண்ணீங்க, ஒரு வேலை பண்ணீங்க, சத்தியமா சொல்றேன், மாசம் உங்களுக்கு நான் தரேன் ஐம்பதாயிரம் ரூபாய்.
ஓ ஐம்பதாயிரம்.
மாசம் ஐம்பதாயிரம் நான் தரேன்.
ஓ ஓ
முன் பின்னால பண்ண வேலையை அது கொஞ்சம் முன்ன பண்ணுங்களேன்.
அவனுக்கு மட்டும் பின்னாடி பண்றான், எனக்கு முன்னாடி கொஞ்சம் பண்ணான்.
ஓ
அதோ அதோ
அவனுக்கு பண்ற இல்ல.
உள்ள என்ன சொல்லி கொடுத்தாண்டா? என்ன சொல்லி கொடுத்தாண்டா? மேல
மேல அடிக்காத.
மேல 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 வா. என்ன பண்ணாத வா.
டேய் இல்ல இல்ல டவுட் ஏட்டமா.
அவன் அவனுக்கு மட்டும் பண்றா, நான் தான் பண்றேன்.
எது எது?
ஆ அப்படி போடு.
இல்லங்க, ஏங்க தப்பா நினைச்சாதீங்க.
ஓ ஓ
என் தம்பி ஒரு தொத்து அவன் ஆ
ஆமாண்டா.
டேய், அட கம்யூனிட்டியா.
பிறக்கும் போது தாய்ப்பால் குடிக்கல.
அட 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 தேவடியா பையன், உனக்கு
டேய்,
பாதல் கேள, பாதல் பாதல் கேட்கிறேன்.
எவனுக்கு எவனுக்கு நான் மரியாதை கொடுத்தேன்னா அவனை அட உன்னை அவளுக்கு அவளுக்கு நான் மிரியாதி குத்தி
யார் யாரு யார் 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 ஏய் யாரு யாரு
பங்காளி வேணாண்டா.
வச்சுக்கிறேன்டா.
ஏடா?
அண்ணன் நான் உன்னை பாருடா.
ஏய் இருடா இருடா இருடா. ஏய் இருடா இருடா.
ஏன்டா எதுக்குடா
ஏய் இருடா.
எனக்கு எப்படி நீ துத்தி வாங்கி தரனா?
ஏய்
நீ ஏறுற?
அந்த தேட போயிட்டா தம்பி அவன் என்ன சொல்லுவான்?
ஏய் இருடா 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 சண்டை போடாத இருடா.
அந்த தேட போயிட்டு தம்பி அவன் என்ன சொல்லுவான்? சும்மா அந்த தேட போயிட்டு தம்பி என்ன
இரு. யாரு யாரு?
இருடா நான் சண்டை
நினைப்பான்?
ஏய் ஒருத்தங்க ஓட ஓட கம்மியாச்சு. நாங்க அடிச்சுட்டு போறோம். என்ட்ரா வந்து கெட்டா நாய் மாதிரி நின்னுக்கிறான். வந்து நாங்க அடிச்சுப்போம் கூடிப்போம். நாங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி. நீ ஏன்டா வர எங்க சண்டைக்கு?
நாங்க அண்ணன் தம்பி.
இல்ல டேய், அண்ணன் தம்பி இருவரும் சண்டை போட சொல்லி கத்து விட்டா இது என்ன தடை சொல்றாங்க?
எஜமானா? ஐயோ எஜமான் தெரியல. ரொம்ப அடிக்காத, பலு தராதீங்க.
ஏய் அது போகட்டும். ஏய் இப்போது எங்க செல்ல வேண்டும்? என் தம்பியை பார்க்க வேண்டாம்.
ஆமா.
அப்படிதானே? புறப்பட்டு போகலாம்.
ஏய்.